Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, thattaipayaru சுரக்காயை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்புங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் குக்கர் வச்சுருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு thattaipayaru எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், thattaipayaruக்கு மேலேயே நான் கொஞ்சம் தண்ணி நிறைய எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இது கூட நான் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது நல்லா நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ நான் சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சுரக்காயை நான் பிஞ்சாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த சுரக்காய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக இதுக்கு தண்ணி தெளிச்சுட்டு இப்போ இதை மூடி இந்த சுரக்காயை வேக வச்சுக்கலாம். இப்போ சுரக்காய் பாருங்கள், ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நான் மிக்சியை அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு அந்த தட்டைப்பயிரை இதெல்லாம் சேர்த்துடலாம். தண்ணி இருந்தால் வடிச்சுக்கோங்க, நிறையா இருந்துச்சுன்னா, கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம thattapayaru surakkai kulambu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.